கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக 1 பேதுரு 1 அதிகாரம் 18-19 வசனம். உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்கள். உங்கள் முன்னோர்களால் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தை, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள், கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்டவர்கள், உங்களுடைய பாரம்பரிய கொள்கைகளை விட்டு நீங்கள் எவ்வளவாய் விலகி இருக்கிறீர்கள் என்பதை அறியணும். அப்போ சொல்லப்படுகிற பாரம்பரிய கொள்கை என்பது என்ன? அது வீணான நடத்தை என்று சொல்லப்படுகிறது. அப்போ நீங்கள் கிறிஸ்துவுக்குள் மீட்பை பெறுகிற வரைக்கும் இருந்த உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களை குறை சொல்லவில்லை. இங்கே அவர்கள் செய்த நடத்தைகளை இங்கே சொல்லுகிறது. மனிதர்களை குறை சொல்லவே இல்லை. பரிசுத்த வேதாகமத்தை தான் வாசிக்கும் போது நன்றாக வாசிக்கணும். நீங்கள் இதுவரைக்கும் முன்னோர்கள் முன்னாடி பழகின மனிதர்கள்லாம் இருக்கும், அவங்களோட உட்காந்து நீங்களும் என்னென்னமோ பேசியிருப்பீங்க, கெட்ட வார்த்தையில பேசி மகிழ்ந்திருப்பீங்க, கெட்ட சிந்தையில் இருந்திருப்பீங்க, என்னென்னமோ நீங்களும் சேர்ந்து தான் அதை நடப்பித்தீங்க. இப்பொழுது அந்த வீணான நடத்தையை விட்டு விட்டீர்களா அப்படிங்கிறதை சிந்திக்கணுமா? இந்த வீணான நடத்தை அப்படிங்கும்போது ஆங்கில பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறதுனா கரப்டபுள் திங்ஸ். அப்படி அர்த்தம் என்னென்னா அழிந்து போகக்கூடிய, ஒன்றுக்குமே உபயோகமற்றதாக போகக்கூடிய, மதிப்பே இல்லாத ஒரு செயல், அதான் வீணான நடத்தை. நீ கிறிஸ்துவுக்குள்ள மீட்கப்பட்டிருக்கீங்கள, நீங்கள் முன்னால் உங்களுடைய நண்பர்களோட உட்கார்ந்து பேசின எல்லாமே இப்போ நினச்சி பார்த்தா அது எப்படி இருக்குது உங்களுக்கு? அதில் ஏதாவது நன்னடத்தை இருக்குதா? இருக்காது. எவ்வளவோ ஒன்று ரெண்டு வேணால் நீங்கள் ஏற்றுக்கலாமே தவிர மற்றதை உங்கள் மனசாட்சினாலே உங்களால் ஏற்றுக்கிட முடியாது. அது நீங்களும் சேர்ந்து செஞ்சது தான். அப்போ கிறிஸ்துவுக்குள் மீட்பு என்பது எவ்வளவோ பெரிய காரியம். இந்த உலகத்தில் வாழும்போது நம்முடைய குடும்பமும் நம்முடையவர்களையும் நாம் மீட்புக்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் நாம் எந்த வீணான நடத்தையில் இருந்தோம் என்பதை நாம் பார்த்து அவைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவினுடைய வசனத்தினாலும் உபதேசங்களினாலும் திருத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். மீண்டும் மீண்டும் நம்மாய் அதே காரியத்தில் இருப்பது, ஒன்றை விட்டால் மற்றொன்றை ஆரம்பிப்பது வாழ்க்கையாய் வைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த வீணான நடத்தையை நீங்கள் விட வேண்டும். எவ்வளவாய் நீங்கள் அந்த வீணான நடத்தையை விட்டிருக்கிறீங்க? ஒன்று ஓவர் பெர்ஃபெக்டாக காமிக்கிங்க, இல்லைன்னா அவங்களோடய சேர்ந்துருந்தீங்க.
முன்னோர்களால் அனுசரித்து வந்த அந்த பாரம்பரியத்தின் வீணான நடத்தையை விட்டு விலகுங்க. ஏன் விலகணுமாம் சொல்லப்பட்டிருக்கிறது. 19ஆம் வசனம், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. ஒவ்வொரு தனிமையிலையும் ஒவ்வொரு நேரத்திலையும் நம்மை மீட்டவர் குற்றமற்றவர், நம்மை பாவ சாபங்களிலிருந்து மன்னித்து மீட்டவர் மாசற்றவர். உலகத்திலே எல்லாவித பாவத்துக்கும் ஏதோ ஒரு பரிகாரம் செலுத்த வேண்டும் என்பது இருக்கிறதுனாலே நமக்கு பரிகாரம் ஒருத்தர் செலுத்தினவர் யாருன்னா அவரையே தன்னை பரிகாரமாய் செலுத்தி விட்டார். குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தம். அப்ப நாம் எவ்வளவு விலை மதிப்புக்கு உரியவர்கள், நம்முடைய செயல்பாடு எவ்வளவு தூரம் ஒரு மனுஷனை விலையேற பெற்றவங்களா மாற்றணும். முன்னாடி அவங்க எப்படியோ இருந்தாங்கய்யா, இப்ப அவங்களோட சேர்ந்துகிட்டு இருக்காங்க, ஆளே மாறிக்கிட்டு இருக்காங்கிற வரணுமே. ஏன்? உங்களை என்னையும் மீட்ட ரத்தம் ஒரு ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அல்ல, ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தம். இந்த உலகத்திலே பாவம் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு ஆட்டுக்குட்டி ஏதோ செலுத்தப்பட வேண்டியது இருந்ததல்ல. அந்த ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக நம்மளை உண்டாக்கின கர்த்தரே நமக்காக செலுத்தப்பட்டார். அவருடைய ரத்தம் நம்முடைய மீட்பை நாம் எவ்வளவு எண்ணுகிறோமோ, நம்மளை மீட்டவரை நாம் எவ்வளவு எண்ணுகிறோமோ அவ்வளவாய் நம்முடைய மீட்பு மற்றவர்களுக்கு பரவுங்க. இல்லைன்னா வீணான நடத்தணும். நமக்காக சிந்தப்பட்ட ரத்தம் குற்றமற்ற மாசற்ற பரிசுத்த ரத்தம். நம்மளோடு பழகிறவர்களுடைய குற்றம் நீக்கப்படணும் Jesus வின் ரத்தத்தினால. நம்மளால முடியாது. நம்மளோட பழகிறவங்களுக்கு மாசில்லாத ஒரு வாழ்க்கை வேணும். நம்மளால முடியாது, ஆண்டவர்கிட்ட கொடுத்துக்கணும். நாம் எவ்வளவு குற்றத்தை விட்டோம், எவ்வளவு மாசிலிருந்து வெளிப்பட்டோம், சாட்சி வேணும். விலையேற பெற்றோனாய் மாற்ற அவரை விலையாக ஈந்தாரே. குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினால், விலையேற பெற்ற இரத்தத்தினால் உங்களை மீட்டெடுத்திருக்கதை அறிந்திருக்கிறீர்களே. இந்த நாள் வரை அறியாமல் இருந்தால் அறிந்து கொண்டீர்கள். வீணான நடத்தை வேண்டாம். நான் அதை படிச்சிருக்கேன், இதை படிச்சிருக்கேன், பட்டம் வாங்கியிருக்கேன், வேண்டாம். அது வீணான நடத்தை. அது நம்முடைய முன்னோர்களால் பாரம்பரியமாய் சொல்லப்படுகிற வீணான நடத்தை. அது அழிந்து போகிற ஒரு காரியம், அது உதவாத ஒரு காரியம், அது மதிப்பற்ற ஒரு காரியம். தேவனுக்கு முன்பாய் மதிப்பாய் நிற்பது Jesus என்னை இரத்தம் சிந்தி மீட்டெடுத்திருக்கிறார் என்கிற விசுவாசமே.
இதோ உங்களுக்காக ஒரு நிமிடம் உங்களை ஒப்பு கொடுங்கள். முழங்கால் படியிலதான்ப்பா உங்களை நீங்களே சிந்திச்சு பாருங்க. என் சொத்தெல்லாம் எடுத்து நான் அனாதை ஆக்கினவங்க உண்டுப்பா. ஆனால் விலையேற பெற்ற ரத்தம். நாங்கள் இங்கே அற்பமாக வந்தோம் ஆண்டவரே. எங்களுக்கு இயேசுனா தெரியாது, ஏதோ தெரிஞ்சு வந்தோம்ப்பா. இன்னைக்கு திரும்பி பார்க்குறப்பா, எல்லாம் உம்மால வந்திருக்குப்பா. இனி எதுவுமே நான் இனிமேல் வாழ்ந்துருவேன்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைப்பா. என்னை அர்ப்பணிக்கிறப்பா, அர்ப்பணிச்சிருங்க, அர்ப்பணிச்சிருங்க. இல்லைப்பா, நான் ஒரு சிறு பிள்ளைப்பா, இன்னமும் எனக்கு இந்த உலகம் தெரியாது, எனக்கு வாழ தெரியாது, என்னை ஏமாத்த எது வேணா இருக்கலாம், நான் அசிங்கப்பட எது வேணா இருக்கலாம், நான் ஏமாத்திரக்கூடாது, அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரே தெய்வம் நீங்க தான்ப்பா. என் பெருமையெல்லாம் எடுத்துருதப்பா, எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க, எடுத்து போடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. அந்த கல்வாரியின் சிலுவைக்கு முன்பாக, அந்த மாசற்றவராய் அந்த சிலுவையில தொங்கின பரிசுத்தருக்கு முன்பாக, அவர் அந்த சிலுவையில் தொங்கினதுனாலே நாம் இந்த மேன்மையில் உட்கார்ந்திருக்கிறோம். இந்த சிலுவையில் அறையப்பட்டவர் எவ்வளவாய் நம்முடைய உலகத்துக்கு தேவை, நம்முடைய சொந்தங்களுக்கு தேவை. ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது, உன்னை வெறுமையாக்கு, உன்னை வெறுமையாக்கு, உன்னை விலையேற பெற்றோனாய் நிறுத்துகிறேன், உன்னை விலையேற பெற்றோனாய் நிறுத்துகிறேன். நீ செய்ய நினைச்சது எல்லாவற்றையும் விட்டுவிடு, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன்னு ஒப்புக்கொடு. உன்னை வைத்து ராஜ்யங்களை நான் கொண்டு வருகிறேன், உன்னை வைத்து நான் எல்லாவற்றையும் ரட்சிக்கிறேன். ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இல்லை இல்லை நான் ஒன்றுமில்லை, உந்தன் கையில் நான் சிறு பிள்ளை. இல்லை இல்லை நான் உந்தன் கையில் நான் சிறு பிள்ளை, உந்தன் கையில் நான் சிறு பிள்ளை, என்னை வெறுமையாக்கினே, உம்மை மகிமைப்படுத்தினேன், என்னை வெறுமையாக்கினேன், உம்மை மகிமைப்படுத்தினேன். எல்லா அவரிடத்துல அன்பின் பரலோக தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்தராகிய தேற்றவாளரே, மூவராகிய தெய்வமே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். விலையேற பெற்ற இரத்தத்தினால் மீட்டெடுத்திருக்கிறீர் என்பதை அறிந்து அறிந்து வாழணுமே, மறந்துவிடக்கூடாது ராஜா. உம்முடைய இரத்தத்தினால் கிடைத்த மீட்பு. இன்னைக்கு 4 பேர் எங்களை வரவேற்பது, இன்னைக்கு 2 பேர் எங்களோட பேசுவது, நாங்கள் 2 இடத்துல மதிப்பாக நிற்பது, எல்லாம் நீர் கொடுத்தது. இந்த வரவேற்பு எங்களுக்கு ஒளிஞ்சு போகலாம், இந்த மதிப்பு எங்களை விட்டு போகலாம், ஆனால் எங்களை அழைச்சவர் ஒரு நாள் எங்களை விட்டு நீங்க மாட்டீர். அழைச்சவருக்கு உண்மையாய் வாழ்வதை காட்டிலும் வேற என்ன உண்டு என்பதை இந்த ஆத்துமாக்களுக்கு இந்த நாளில் நீர் எடுத்துரைத்திருக்கிறீர் அப்பா. கேட்டவர்கள் கேட்டவர்களாய் மாத்திரமல்ல, நீதியுள்ள இருதயத்திலே அதை வாங்கி அதை பதித்து அதை செயலாக்கி அதை காத்து நடந்து காட்டினவர்களாய் இருக்க நீர் மாற்றும். இவர்கள் வழியாய் அநேகருடைய நாமத்தை அறிந்து கொள்வதற்கு இவர்கள் மீது உம்முடைய முகப்பிரகாசத்தை வைத்திருக்கிறீர் என்பதை நினைத்து செயல்படுகிறவர்களாய் இவர்களை நீர் மாற்றும். அப்படியே செய்ததைக்காக நன்றி. நாங்கள் ஒன்றும் இல்லை, உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே அடி பசுநாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.